ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொடலங்காய் தொக்கு தான். இந்த பொடலங்காய் தொக்கு கூட வெள்ளை சாப்பாடு போட்டு சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். இது சப்பாத்திக்கு, தயிர் சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே காம்பினேஷனாக சூப்பராக இருக்கும். தொக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெளியிலேயே கூட ஒரு 2-3 நாள் கூட வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றாமல் நம்ம செய்யறதுனால கெட்டும் போகாது. இப்போ இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பொடலங்காய் வந்து எடுத்துக்கோங்க. பொடலங்காய் நான் இன்றைக்கி ஒரு குட்டி குட்டியாக இருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் கேஜிக்கு மேலே எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 பேர் நம்ம வெள்ளை சாப்பாடில் போட்டு பிரட்டி சாப்பிட்லாம், அந்த அளவுக்கே இருக்கும். இப்போ இந்த பொடலங்காயை உள்ளே இருக்கிற அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு இப்போ கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நான் பொடியாக, அதாவது இந்த மாதிரி துருவி எடுத்துக்க போகிறேன். துருவறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம மிக்சி ஜாரில் ஒன்று ரெண்டாக கட் பண்ணி போட்டு ஒரு தடவை ஓட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா பொடியாயிடும். இப்போ எல்லா பொடலங்காயும் இந்த மாதிரி துருவி எடுத்தாச்சு. பொடலங்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நம்ம வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த பொடலங்காயை ஏதோ ஒரு விதத்தில் நம்ம செஞ்சு பசங்களுக்கோ வீட்டில் இருக்கவங்களுக்கோ கொடுக்கணும். பொடலங்காயை இந்த மாதிரி பொடியாக துருவினதுக்கப்புறமா நம்ம வெங்காயத்தையும் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். இது வந்து தொக்கு அப்படிங்கிறதுனால நம்ம எல்லாத்தையுமே பொடி பண்ணி போட்டோம் அப்படின்னா தான் எல்லாத்தோட சேர்த்து மிக்ஸ் ஆகி வரும்போது நம்மளுக்கு ஒரு மாதிரி நல்லா கெட்டியாக தொக்கு மாதிரி பதத்துக்கு வரும். ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. அடுத்து இது கூட பூண்டு வந்து ஒரு 10 பல் நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்க போகிறேன். இந்த பூண்டோட ஃப்ளேவர் சேர்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொடலங்காயில் இருக்கிறோட அந்த ஒரு பொல்ல வாசம் அப்படிம்பாங்க, அந்த வாசமே இல்லாமல் நல்லாயிருக்கும் டேஸ்ட் நம்மளுக்கு. இப்போ துருவி இருக்கிறதெல்லாம் துருவி எடுத்தாச்சு. அடுத்து இப்போ நம்ம தாளித்து விட்டுடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு வடைச்சட்டி வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கலாம். கூடவே சீரகம் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன். இது ரெண்டு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து நசுக்கி வச்சுக்கிற பூண்டும் சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா வந்து வரணும். அப்போ தான் வந்து அந்த ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருந்த வெங்காயத்தையும் போட்டாச்சு. இது ரெண்டும் கொஞ்சம் நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறமா நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து 2 தக்காளி சேர்த்துருக்கேன். அரை கிலோ பொடலங்காய் அப்படின்னா தாராளமாக 2 தக்காளி பெரிய தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியும் வந்து நல்லா பொடியை கட் பண்ணிட்டு தான் சேர்த்துக்கணும். இது கொஞ்சம் வதங்கிறதுக்காக இப்போ உப்பு போட்டிருக்கேன். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இப்போ இது கூட நம்ம மசாலாலாம் சேர்த்துக்க போகிறோம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தொக்கு கொஞ்சம் காரசாரமாக தூக்கலாக இருக்கணும் அப்படின்னா மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கூடவே மல்லித்தூள் பார்த்தீங்க அப்படின்னா 1 டீஸ்பூன். அடுத்த கரம் மசாலா தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன். இது எல்லாம் போட்டதுக்கப்புறமா இது கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுருங்க. எண்ணெயிலேயே இந்த மசாலா பூரா நல்லா வதங்கி வரணும்.
இப்போ இந்த மசாலாலாம் தக்காளி வெங்காயத்துக்கூட சேர்ந்து நல்லா எண்ணெய் மேலே பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கியாச்சு. அடுத்து இப்போ நம்ம பொடலங்காயை சேர்த்துடலாம். இந்த பொடலங்காயில் நீர்ச்சத்து நார்ச்சத்து ரெண்டுமே இருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடிக்கடி சாப்பிடும்போது மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கூட இது நல்ல தீர்வாக இருக்கும். மசாலா கூட சேர்த்து நல்லா இதை பிரட்டி விட்டுட்டு நம்ம அடுப்பு வந்து சிம்மில் வச்சிடணும். இந்த பொடலங்காயில் இருக்கிற தண்ணியே போதுமான அளவு, அதனால் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம 2-3 நாள் வச்சுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலுமே நம்ம தண்ணி சேர்க்காம செய்யறதுனால கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் நல்லா வெந்து வரட்டும். இந்த மாதிரி அடிக்கடிக்கு எடுத்து இடையில விட்டு கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ காய் வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வர அளவுக்கு வெந்து வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் காரமும் எண்ணெயும் சேர்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம ஊறுகாய் மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு வேக வச்சதுக்கப்புறமா கடைசியாக கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான ஒரு அல்டிமேட்டான ஒரு தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்மளும் நல்லா விரும்பியே சாப்பிடுவோம். பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் எவ்வளோ சூப்பராக ட்ரையாக வெந்து வந்துருச்சு அப்படின்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.